ஹாய் வீவோஸ், இன்னைக்கு நாம இரத்த குறைபாடுகளினால் ஏற்படுகிற இரத்த சோகை நோயை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த நோயினால சிறியவங்க முதல் பெரியவர்கள் வர அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. முக்கியமா பெண்கள் பத்து பேர்ல ஒன்பது பேர் பாதிக்கப்படுறாங்க. கர்ப்ப காலகட்டத்தில் அதிகமாகவே பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. முதல்ல இந்த இரத்த சோகை நோய் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் அறிகுறி மூச்சு திணறல், இரண்டாவது படபடப்பு, மூன்றாவது தலை சுற்றல், நான்காவது சோர்வு, ஐந்தாவது பலவீனம், ஆறாவது வெண்ணிறமான கருவிழி, ஏழு வெண்ணிறமான தோல், எட்டு வெள்ளை நகங்கள், ஒன்பது முடி கொட்டுதல், பத்து மலம் நிறம் மாறுதல். இப்படிப்பட்ட அறிகுறிகள் காணப்பட்டா நமக்கு இரத்த சோகை நோய் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த இரத்த சோகை நோய் வராம இருக்கவும் வந்தா அதை எப்படி சரிப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இரத்த சோகை நோய் வராம இருக்கணும்னா இரும்பு சத்துள்ள ஆகாரங்களை தினமும் நம்முடைய உணவுல எடுத்துக்கணுங்க. ஹீமோகுளோபின் ஆண்கள் உடம்புல பதினான்கு முதல் பதினெட்டு கவுண்ட் இருக்கணும். பெண்களுக்கு பன்னெண்டு முதல் பதினாறு கவுண்ட் இருக்கணுங்க. இந்த கவுண்ட்டு எட்டுக்கு கீழே குறையும் போது பல நோய்களை நமக்கு உண்டாக்க வாய்ப்பு இருக்கு. நாம இதை சரி செய்யணும்னா டெய்லி நம்ம உணவுல இயற்கையான முறையில என்னென்ன எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். மாதுளம் பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தா ஹீமோகுளோபின் அளவை சரியா வச்சுக்க முடியும். ஏன்னா இதுல கால்சியம், அயன், நார்ச்சத்து, புரோட்டீன் இருக்கிறதுனால இரத்த சோகை நோய் வரும்னு நாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நூறு கிராம் மாதுளம் பழத்துல மூணு மில்லி கிராம் இரும்பு சத்து இருக்குதுங்க. முருங்கைக்கீரை, இதுல இரும்பு சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. இதை தினமும் சூப்பு மாதிரி வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இரத்த சோகை நோய் உங்க பக்கமே வராதுங்க. அடுத்ததா அத்திப்பழம், இதுல அயன் சத்து ரெண்டு மில்லி கிராம் இருக்குதுங்க. கால்சியமும் இருக்கு. அத்திப்பழத்தை முதல் நாள் இரவிலேயே தேன்ல ஊற வச்சுட்டு மறுநாள் சாப்பிடுங்க. இரத்த சோகை நோய் உங்க பக்கமே வராதுங்க. கொய்யாப்பழம், இதுல கால்சியம் அதிகமா இருக்குது. நூறு கிராம் கொய்யா பழத்துல இருநூற்று பத்து கிராம் விட்டமின் சி இருக்குது. இரும்பு சத்தை நம்ம உடம்புல எடுத்துக்கொள்ள விட்டமின் சியும் ரொம்ப முக்கியங்க. நூறு கிராம் பழத்துல இருபத்தி ஏழு மில்லி கிராம் இரும்பு சத்து கொய்யா பழத்துல இருக்கு. இது ஹீமோகுளோபினை அதிகரிக்குது. அதோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் நமக்கு தருது. அப்புறம் கருப்பு உலர்ந்த திராட்சை, இதுல அஞ்சு எண்ணிக்கை எடுத்து முதல் நாள் இரவிலேயே தண்ணியில ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில திராட்சையையும் தண்ணீரையும் குடிச்சிடுங்க. இப்படி நீங்க தொடர்ந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா இரத்த சோகை நோய் உங்க பக்கமே வராது. ஏன்னா நூறு கிராம் விதை நிறைந்த கருப்பு உலர்ந்த திராட்சையில இருபத்தி மூன்று சதவீதம் இரும்பு சத்து இருக்குதுங்க. இது உடம்புல இருக்கிற சிவப்பு அணுக்களை அதிகரிக்குது. இதுல மிகவும் முக்கியமானது பேரிச்சம்பழம். இதுல நூறு கிராம்ல ஒன்பது மில்லி கிராம் இரும்பு சத்து இருக்குது. அஞ்சு பேரிச்சம்பழங்களை நன்கு காய்ச்சிய பாலில் ஊற வச்சுட்டு அதோட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சேர்த்து மைய அரைச்சு தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்த சோகை நோய் ஓடியே போயிடுங்க.
இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா Subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கான வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா அப்படியே கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.